சர்வாந்தர்யாமியும் சர்வ பக்தனுடைய ஹிருத்குஹத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிப்பிரிய சுவாமி சுவாமி ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களுக்கு அவருடைய சரண கமலத்துக்கு என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். அடியேன் விக்னேஷ். இந்த அதிருத்ர மகாயஜ்ஞம் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிற பாக்கியம் எனக்கு சுவாமி கொடுத்ததுக்கு சுவாமிக்கு மறுபடியும் ஒரு அனந்த கோடி பிரணாமங்கள். அதிருத்ர மகாயஜ்ஞம் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்கும் தெரியும், அது வந்து the highest form of worship to Lord Shiva அப்படின்னு, சிவனுக்கு நம்மளால் கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்கிறா. ஸோ ஒரு வழிபாடு அப்படின்னு இருக்கும் பொழுது வழிபாட்டில் எல்லா விஷயத்தையும் நாம் கேட்போம். அதில் முதல்ல நம்ம பண்ண தப்புகளுக்கான மன்னிப்பு. ஏன்னா இது பெரிய பிராயச்சித்த கர்மா அப்படின்னு சொல்லியிருக்கு. சுவாமியும் சரி நம்மளும் சரி, நம்மள நிறையா பேர் ஆபஸ்தம்ப சூத்திரத்தை ஃபாலோ பண்ணின்றா கூட போதாயனர் இதை கொடுத்துருக்கார். போதாயன மகரிஷி அதிருத்ர மகாயஜ்ஞம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா விதமான பாவங்களுக்கும் விமோச்சனம் அளிக்கும், பாப நிவர்த்தி கொடுக்கும் அப்படின்னு வகுச்சு கொடுத்துருக்கார். அதன்படியாக நாம் பெரியோர்களால் மேற்கொள்ளப்பட்டு இந்த சத்கர்மாவானது நடக்கிறது. அதிலே நமக்கு என்ன ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவை அப்படின்னு நம்ம யோசிச்சோம். நம்மெல்லாம் பக்தாள். ஒரு அம்மா அப்பா கிட்ட குழந்தை என்ன கேட்கும்? அம்மா சின்ன குழந்தையா இருந்தால் அம்மா எனக்கு பென்சில் வேணும், பேனா வேணும், ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்கும். கொஞ்சம் வயசானவாளாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அவாவா வயசுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கேட்பா. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தேவைகளுக்கு முன்னாடி நம்ம பண்ண தப்புகள் அதற்கான மன்னிப்பை நம்ம கேட்கணும். அது பிராயச்சித்த கர்மான்னு நம்ம சொன்னோம். அபராத சஹசிராணி கிரியந்தே அஹர்நிஷம் மயா தாசோயம் இதி மாம் மத்வா க்ஷமஸ்வ பரமேஸ்வரான்னு சுவாமியை தான் கேட்குறோம். நான் தப்புகள் 1000 பண்ணியிருக்கேன் சுவாமி, ஆனால் அந்த எல்லா தப்புகளுக்கும் பொறுத்தருவாயாக, பொறுத்தருளி உன்னுடைய பையனாக, உன்னுடைய அன்பு கூர்ந்த பொண்ணாக பையனாக என்னை நினைத்து என்னை காப்பாற்றுவாக அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் நம்ம இல்லை, வேதமே அப்படிதான் கேட்கறது. வேதமே சுவாமியை பார்த்து பயப்படுறதுன்னு இல்லை, ஒரு பிரேம. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ருத்ரம் எப்படி ஆரம்பிக்கிறது? நமஸ்தே ருத்ர மன்யவ அப்படின்னா என்ன? ருத்ரனுடைய மன்யு, மன்யுன்னா கோபம். ருத்ரனுடைய கோவனத்துக்கு ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேதமே அப்படிதான் சொல்கிறது. அப்போனா ருத்ரனுக்கு ஏன் கோபம் வரணும்? நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அதனால சுவாமி சொல்கிற மாதிரி நம்ம நடக்கிறது இல்லை. ஆனாலும் சுவாமி நம்மக்கிட்ட எவ்வளவு நல்ல பிரேமையோடு இருக்கிறார். அந்த பிரேமை நமக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும், எல்லா விதத்திலும் கிடைக்க வேண்டும் என்று பிரயத்தனப்பட்டு இந்த அதிருத்ர மகாயஜ்ஞத்தில் ஒரு ஒரு நாளும் 11 தடவை ருத்ரம் சொல்லுவா. நமக்கம் பூர்த்தியாக சொல்லிட்டு திரம்பகம் யஜாமஹே வரைக்கும் சொல்லிட்டு ஒரு அணுவாக்கம் சமக்கம் சொல்லுவா. 11 நாள் 11 ருத்ரர்களுக்கு பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் செய்யப்படுகிறது. 11 ருத்ரர்கள்னா யாரு? மகாதேவம், சிவம், ருத்ரம், சங்கரம், நீலலோகிதம், ஈசானம், விஜயம், பீமம், தேவதேவம், பவோத்பவம், ஆதித்யாத்மக ஸ்ரீருத்ரம். ஆதித்யன் நம்மளெல்லாம் பார்க்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக இருக்கக்கூடிய ஆதித்யன் கதிரவன், அவருடைய ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவான். அவர் இது இந்த 11 பேருக்கு தான் இந்த என்டையர் அதிருத்ர மகாயஜ்ஞம் பிரார்த்தனை நடக்கிறது. இப்படியாக ஒரு ஒரு நாளும் செய்யக்கூடிய 11 ருத்ரத்திற்கு பிறகும், ஒரு ஒரு ருத்ரத்திற்கு பிறகும் ஒரு பிரார்த்தனை சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணப்படும். சுவாமி கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் கேட்போம். என்ன சாய்ராம், என்ன ரிக்வெஸ்ட் கேட்கலாம் அப்படின்னா, அதுக்குமே சுவாமியே பதில் சொல்கிறார். வேதத்தில் இருக்கு, யத் பத்ரந்தன் மஆசுவ அப்படின்னு வர்றது. அப்படின்னா, அப்பா அம்மா எனக்கு என்ன நல்லதுன்னு எனக்கே தெரியாது, நான் உன்னுடைய குழந்தை. ஒரு குழந்தைக்கு நல்லது கெட்டது குழந்தைக்கு தெரியுமா? அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். அது போலவே யத் பத்ரந்தன் மஆசுவன், எது எனக்கு நல்லதோ அதை எனக்கு அருள்வாயாக அப்படிங்கிற சங்கல்பத்தில் சுவாமி முன்னாடி நம்மெல்லாம் ஒரு குழந்தைகளாக போய் உட்கார்ந்து 11 நாளுக்கும் தேவையான பிரார்த்தனைகளை நாம் என்ன பண்ணலான்னு சுவாமிகிட்ட கேட்கும் பொழுது சுவாமியே நமக்கு கொடுத்த பதில்கள் தான் இப்போ நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு ஒரு நாளும் சரி, நம்மளே சுவாமிகிட்ட கேட்கலாம்னா, சுவாமி ஒருத்தருக்கு அம்மா அப்பாவாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை 2 பேருக்கு அம்மா அப்பாவாக இருந்தால் பரவாயில்ல, இந்த என்டையர் ஜெகத்துக்குமே அவர் தான் அம்மா அப்பா. எல்லா ஜட சைத்தன்யம் எல்லாத்துக்குமே அவரே தான், அவருடைய ஸ்வரூபமாகவே இருக்கிறோம். ஆனால் நம்ம அதை உணரலை. அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளும் சுவாமியும் முன்னாயிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது என்னென்ன பிரார்த்தனை யாராருக்கு கேட்கணும் அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி வர்றது. அந்த கேள்விக்கு தான் வேதம் ஒரு நல்ல பதில் சொல்றது. என்ன? ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்வமாரோக்யமாவி தாட்சோபாமானம் மஹீயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு.
அப்படின்னு கேட்கறது. இது ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் யாராக இருந்தாலும் அவருக்கு தேவையான வஸ்துக்களை பிரார்த்திக்கிறது. சரி, இதை நம்ம சுவாமி கிட்ட நம்மன்னு மட்டும் நினச்சிக்காம ஒரு மரம், ஒரு செடி, வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள் எல்லாத்துக்கும் தானே, எல்லாமே தானே சுவாமியோட கிரியேஷனில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கெல்லாமும் சேர்த்து வேண்டிக்கணும் அப்படின்னு நம்ம சுவாமிகிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கும் பொழுது தான் சுவாமி நமக்கு கொடுத்தார். நான் your life is my மெசேஜ்னு கடைசியாக சொன்னார். ஆனால் ஃபஸ்ட் என்ன சொன்னார்? My life is my message, என்னுடைய வாழ்வே என்னுடைய மெசேஜ் ஆகும், என்னுடைய குறிப்பு அப்படின்னு சுவாமி சொன்னார். அப்போ நம்ம சுவாமியோட வாழ்க்கையிலிருந்தே எடுத்துட்டோன்னா சுவாமியோடைய அவதார மகோத்சவத்தை சுவாமி எப்படி வெளிக்கொண்டு வந்தார்? 3 ஸ்டேஜஸாக, 3 பாகமாக கொண்டு வந்தார். முதல் பாகம் இண்டிவிஜுவல் Transformation, தனிப்பட்ட மனிதர்களின் மாற்றுதல்கள் அப்படின்னு ஆரம்பித்து, ரெண்டாவது இடத்துல குரூப் Transformation, ஒரு குழுமமாக இருக்கக்கூடியவர்களை மாற்ற வேண்டும், ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களை சமூகமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு ரெண்டாவது இடம். மூணாவது லெவலாக என்டையர் காஸ்மாஸ், இருக்கிற எல்லா கிரியேஷன், வசுதைவ குடும்பகம்னு இருக்கக்கூடிய எல்லாரையும் சேர்த்து அனவரிச்சுண்டு போகணும் அப்படின்னு மூணு லெவலில் சுவாமி அவருடைய லீலையை விரிவெடுத்து கொண்டு போனார். அவருடைய சத்தரிதம் படித்தவர்களுக்கு எல்லோருக்கும் நமக்கு தெரியும். அப்படிதான் சுவாமி அவருடைய லைஃபை இருந்து காமிச்சார். நம்ம அதையே நம்ம இன்ஸ்பிரேஷனாக நம்ம இங்கே எடுத்துண்டு நம்மளுடைய 11 நாள் பிரார்த்தனையை 3 பாகமாக பிரிக்கிறோம். முதல் 3 நாள் இண்டிவிஜுவல் பிரார்த்தனை. ஒவ்வொருத்தர் தனி மனிதனுக்கு என்னென்ன தேவையோ, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது ரொம்ப தேவையானது. ஆனால் நம்மளுடைய சுவாமிகிட்ட வந்து சேர்ந்தவாளுக்கு, சுவாமியை ஆசிரச்சவாளுக்கு எல்லாருக்கும் தெரியும், முதல்ல சுவாமிகிட்ட வந்த உடனே இது மூணுத்தையும் சுவாமி அஷூர் பண்ணிடுவார், கொடுத்துடுவார். அது யாராக இருந்தாலும் எல்லாரும் மனசை தொட்டு யோசிச்சு பாருங்கோ, அதுதான் நம்மளுடைய சுவாமி, அதுதான் ஒரு அம்மாவுடைய பிரேம. ஸோ இந்த மூணும் சுவாமி அஷ்யூர்டாக கொடுத்துடுவார் நமக்கு. ஆனாலும் நமக்கு எப்படி கிடைச்சதோ அது போல் மற்றவாளுக்கும் கிடைக்கணும். யாரும் டிவோட்டி இல்லை அதெல்லாம் சுவாமிக்கு பேதமே கிடையாது. எல்லோரும் சுவாமியோட குழந்தைகள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைத்த ஆனந்தம் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு முதல் 3 நாள் இண்டிவிஜுவல் தனிப்பட்ட மனிதனுக்கு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை. அது நம்ம 3 ஸ்டேஜாக வச்சுட்டு இருக்கோம். முதல் நாள் குழந்தைகள், இரண்டாம் நாள் இளம் வயதை சேர்ந்தவர்கள் யூத் மெம்பர்ஸ், மூணாம் நாள் மற்றவா எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்டு குரூப் Transformation, அதாவது ஒரு சொசைட்டி அப்படிங்கிறத ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சுவாமி, அதுக்கும் சுவாமியே இன்புட்ஸ் கொடுக்குறார். என்ன கொடுக்குறார்? ஒரு சமூகம் அப்படின்னா சமூகம் எங்கிருந்து வருது? தனி மனிதன் சேர்ந்து தான் சமூகம். ஒரு ஒரு தனி மனிதனும் சேர்ந்தால் ஒரு சமூகம். அப்போது ஒரு தனி மனிதனிடமிருந்து மாற்றம் வந்தால் அந்த எல்லா தனி மனிதர்களும் சேர்ந்த ஒரு சமூகத்தை மாற்றுவார்கள் அப்படின்னு சுவாமி கொடுக்குறார். அதுக்கு சுவாமி நமக்கு என்ன சொல்லியிருக்கார்? எப்பொழுது மனதில் தர்ம சிந்தனை இருக்கிறதோ அப்பொழுது கேரக்டர் மேம்படும், உன்னுடைய குணம் மேம்படும். எப்பொழுது மனித குணம் மேம்படுகிறதோ அப்பொழுது இல்லறம் நல்லறமாக இருக்கும். எப்பொழுது இல்லறம் நல்லறமாக இருக்கிறதோ அப்பொழுது தேசம் வளர்ந்து கொண்டே போகும். எப்பொழுது தேசம் வளர்ந்து கொண்டே போகிறதோ இந்த உலகத்தில் செழிப்பு அமைதி நிலவும் அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்கார். ஸோ அதையே நம்ம வந்து டாப்பிக்காக எடுத்து கடைசி நம்ம முதல் மிடில் இருக்கக்கூடிய 3 நாள் அதை வந்து நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுறோம். மிடில் இருக்கக்கூடிய 4 நாள் அதுக்கு நம்ம பிரயோஜிக்கப்படுத்திக்கிறோம். கடைசியாக இருக்கக்கூடிய 8, 9, 10, 11 அந்த 4 நாள் நம்ம இந்த என்டையர் கிரியேஷன், இந்த என்டையர் சிருஷ்டி எல்லாத்துக்கும் சேர்த்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இப்போ இதை ஒரு ஒரு நாளுக்கும் என்னென்ன பண்ணுறோன்றத சுருக்கமாக அட் the same time என்ன இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணுமோ, முக்கியமாக என்ன பார்க்கணுமோ அதை நம்ம பார்த்துட்டே போனோம். இது ஏன் நம்ம ரொம்ப விரிவாக இங்கே கவர் பண்ணுறோம் பிரார்த்தனை அப்படின்னா, உலகம் பூரா நம்ம வந்து ருத்ரம் சொல்லின்னு இருக்கு, ருத்ரமயமாக மாறின்னு இருக்கு. டெய்லி ஒரு ருத்ரம் சொன்னாலும் சரி, 11 வாட்டி சொன்னாலும் சரி, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த பிரார்த்தனை இங்கே கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையானதை கேட்டுவிட்டு அதோடு சேர்த்து கொண்டு லோகக்ஷேமார்த்தமாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தையும் உங்களுடைய தினப்படி பிரார்த்தனைகளை நீங்கள் சேர்த்துண்டேன்னா அதுதான் சுவாமிக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விண்ணப்பத்தோட நம்ம முதல் நாள் பிரார்த்தனையை பார்க்கலாம். முதல் நாள் நான் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்காக நாம் ஒதுக்கியிருக்கோம். குழந்தை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எல்லா விதமான விஷயத்தையும் நாம் காக்கணும். எப்படி? சரியான முதிர்ச்சி இல்லாமல் குரப்பிரசவத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளிலிருந்து ஆரம்பித்து பச்சிளம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய உடல் உபாதைகள், மன உபாதைகளிலிருந்து ஆரம்பித்து அவங்க வளர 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 இப்போது புதுசு புதுசாக சொல்கிறா, இந்த லேர்னிங் டிசபிலிட்டி, அதாவது கற்றுதலில் குறைபாடு, டிஸ்லேக்சியா அப்படின்னா புதுசு புதுசாக சொல்கிறா. அதெல்லாம் கேட்டாலே நமக்கு சுவாமியை தான் திருப்பி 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 பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு சொல்லக்கூட தெரியாது. ஆனால் அவளுக்கு அந்த நிலைமையில் கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்காக நம்ம ப்ரே பண்ணணும், அதுக்காக சுவாமி கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். அங்கே அதுக்காக பிரார்த்தனைகளை நம் சுவாமி நம்மளை சேர்க்க சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஔவையார் சொல்லியிருக்கா, கொடுமையிலும் கொடுமை இளமையில் வறுமை அப்படின்னு சொல்லியிருக்கா. எத்தனையோ சின்ன குழந்தைகள் பிறக்கிறா, ஆனால் ஒரு வறுமையான சுச்சுவேஷனில் இருந்தா அப்படின்னா அவளால் சரியாக வளர முடியாது. ஸோ அது மாதிரி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நம்ம வைக்கிறோம். எத்தனையோ குழந்தைகள் வந்து இன்னமும் பார்த்தா அனாதையாக பிறக்கிறா, இல்லை அம்மா அப்பாலால் ஏதோ ஒரு ரீசன்னால் அனாதையாக்கப்படுகிறார்கள். அதை அவளாலையும் சுவாமி விடலை. அவள் அம்மா அப்பா விட்டால் கூட சுவாமி அவளை விடலை. அவளெல்லாமையும் நாம் பிரார்த்தனை பண்ணுறோம், அவளுக்கெல்லாம் சத்கதி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிதர்சனமாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, சின்ன குழந்தைகள் எல்லாரும் கையில் ஒன்று வச்சுன்னு இருக்கா, ஃபோன், தொலைபேசி. அதை வச்சுண்டு சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக வலைத்தளங்களில் எப்போவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா. ஸோ அதனால என்னென்ன படைக்கிறது, நிறையா டைம் வேஸ்ட் ஆகுது, சத் விஷயங்களில் புத்தி போக மாட்டேங்கிறது, பக்தி வரல. ஸோ அதெல்லாம் இல்லாமல் மறுபடியும் எல்லோரும் சுவாமி பாதையிலே இன்னும் நிறைய உற்சாகத்துடன் அவங்கெல்லாம் சேர்ந்துக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்களும் பார்க்கணும், கெட்டதையும் பார்க்காம நல்ல விஷயங்கள் என்னென்ன பார்க்கலாம். இப்போ கூட ரீசெண்டாக நம்ம பார்த்தா நம்மளுடைய சின்ன வயசுலேயே எல்லோரும் செஸ் சாம்பியன்ஷிப் அது மாதிரிலாம் வின் பண்ணுறான். அதுபோல் நிறைய நிறைய நல்ல திறமைகள் நமக்கு வந்து சேர வேண்டும். நமக்குன்னு மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல திறமைகள் வளர வேண்டும். அவங்களுடைய படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்புடன் சேர்த்த கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது படிப்பை சார்ந்த அதர் விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவளுக்கு நல்ல நாட்டமும் சத் சிந்தனையும், அம்மா அப்பா குரு வாக்கிய பரிபாலனம், அம்மா அப்பா குரு சொல் பேச்சு கேட்கணும், மாதா பிதா குரு இவாள் தான் முதல் தெய்வம்னு சுவாமி சொல்லியிருக்கார். ஸோ அவளுடைய சொல் பேச்சு கேட்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம முதல் நாள் ப்ரேயரை சுவாமிகிட்ட ஆஃபர் பண்ணோம். இதோட சேர்த்து எல்லோரும் சுவாமி பண்ணியிருக்கக்கூடிய பாலவிகாஸ், ஏன்னா இது எல்லாமே எங்கே கிடைக்கும்? பாலவிகாஸில் வந்து ஜாயின் பண்ணால், பாலவிகாஸ் ப்ரோக்ராம்ஸ் இன்வால்வ் பண்ணால் கிடைக்கும். அந்த சத்சங்கம் கிடைக்கணும். எந்த சத்சங்கமாக இருந்தாலும் எங்கேயே இருந்தாலும் அங்கே போய் எல்லோரும் சேர்ந்து பயன்படணும். நான் பார்த்த, நான் அனுபவித்த சந்தோஷம் மற்றவாளுக்கு கிடைக்கணும்ன்ற ஒரு மன பிரேரணை மூலியமாக நாம் முதல் நாள் பிரார்த்தனையை சுவாமிக்கு ஆஃபர் பண்ணுறோம். இரண்டாம் நாள் நாம் யூத் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் அவளுக்கு நாம் ஆஃபர் பண்ணுறோம். அவளுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதல்ல என்ன வரும்? பருவ வயதில் அவளுக்கு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான மன ரீதியான மாற்றுதல்கள், அதற்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், அது என்னன்னு விரிவாக பார்க்க வேண்டாம். அதெல்லாம் நமக்கு இல்லாமல் நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகள் அவளுக்கு கிடைக்கணும். பக்தி வரணும், பாவம் வரணும், சேவா பாவம் வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனை அவளுக்கு வைக்கிறோம். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவளுக்கெல்லாம் அம்மா அப்பா அவளுடைய சிந்தனையோட அவளுடைய பர்மிஷனோட நல்ல குடும்பத்தில் கல்யாணம் ஆகணும். கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு சகாலத்தில் குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நல்லாக வளர்ந்து ஒரு சத் பிரஜையாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையும் நம்ம இங்கே வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நிதர்சனமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு லோன், எல்லாத்துக்கும் ஒரு இஎம்ஐ அப்படிங்கிறது ரொம்ப ஃபேஷன் ஆகிடுது. நம்ம சுவாமி அதுக்கு தான் 9 கோட்பாடுகளில் வச்சிருக்கார். சீலிங் ஆன் டிசையர்ஸ், ஆசையின் மேல் உச்சவரம்பு அப்படின்னு வச்சிருக்கார். ஸோ அந்த ஆசையின் மேல் உச்சவரம்பு இளம் வயதிலேயே ஆரம்பிக்க வேண்டும். எது தேவையோ தேவைக்கு மாத்திரம் செலவுகளை செய்து நிறையா தான தர்மங்களை செய்யும் மனப்பான்மை வர வேண்டும் அப்படின்னு நம்ம யூத்துக்கான ப்ரேயர்ஸை சுவாமி கிட்ட ஆஃபர் பண்ணுறோம். மூணாம் நாள் மற்றவா எல்லாரையும் கவர் பண்ணுறோம். பெரியவாள்னு சொன்னால் மிடில் ஏஜ்டாக இருக்கக்கூடிய மிதமான வயதை உடையவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரையுமே நாம் மூன்றாம் நாள் கவர் பண்ணுறோம். மூன்றாம் நாளில் அவளுக்கு தேவையான, முதலில் எல்லோருக்கும் இப்போ இருக்கிற அவளுக்கு பெரியவாளுக்கு என்ன ஃபஸ்ட்டு இருக்கும்? ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணுமே, பையனை படிக்க வைக்கணுமே அப்படிங்கிற அந்த விஷயங்கள். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவளுக்கு ஃபினான்ஷியலாக என்னென்ன வேண்டுமோ, பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ உடம்பு ரீதியாகவோ என்னென்ன வேணுமோ எல்லா தேவைகளும் லௌகிகமாக நம்ம கேட்கணும். முதல்ல லௌகிகமான விஷயங்களை ஆரம்பித்து விட்டு அங்கிருந்து அப்படியே ஆத்தியாத்மிகத்தில் நம்ம ப்ரொசீட் பண்ணுறோம். ஸோ லௌகிகமான விஷயங்களை நாம் கேட்டுவிட்டு அதுக்கப்புறமாக எத்தனையோ உடல் உபாதைகள், ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு சொல்லக்கூடிய உடல் சரியான முதிர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கா. அவளுடைய இதுக்கு, அவளுடைய நல்லதுக்கும் அவளுடைய ஸ்ரேயஸுக்கும் இனிமே அது மாதிரி போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லாமல், ஆக்சிடென்ட்ஸ் உபாதைகள் இல்லாமல், மாற்றுத்திறனாளிகள்
மாற்றுத்திறனாளி இடம் விட்டு.
மாற்றுத்திறனாளிகள் நிறையா பேர் இனிமே இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் கை கால் நல்லா இருக்கணும், எல்லாம் கரெக்டாக வேலை செய்யணும் அப்படின்ற பிரார்த்தனையும் நம்ம வைக்கிறோம். எந்த ஒரு ஆக்சிடெண்ட்ஸ், அதாவது விபத்துக்கள் இல்லாமல் எல்லோரும் நன்றாக வாழ்வு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் நாம் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சேவா ஆக்டிவிட்டீஸ் பெருகணும். கிராம சேவை, நம்ம மொபைல் ஹாஸ்பிட்டல் சேவா, அது மாதிரி எத்தனையோ சேவா நம்மளுடைய ஆர்கனைசேஷனில் நடக்கிறது. அது போல் மற்ற ஆர்கனைசேஷன் நடக்கிறது. இது வந்து ஸ்வார்த்தம் இல்லை, எல்லாரும் மனிதன் மணி மணி மானவ சேவா இஸ் மாதவ சேவா அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்கார். ஸோ அந்த மனித சேவையானது மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு தேவையான வாதாவரணம், அப்படி தேவையான சூழல் நமக்கு அமைய வேண்டும்னு மூன்றாம் நாள் பிரார்த்தனையை சுவாமிக்கு ஆஃபர் பண்ணுறோம்.